Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். மத்திய வங்கி ஆளுநரும் அரசாங்கம் ஏதோ ஒரு ஐடியா பண்ணி இப்போ முக்கியமான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொன்னா அந்த விஷயம்தான் இப்போ பாரியதொரு பூதாகாரமான ஒரு விஷயமா பேசப்படுது. என்ன வச்சுட்டாங்கன்னா இப்போ அடிமடியிலேயே கை வச்சன்ற மாதிரி இப்போ வங்கியில வைப்பு செய்யக்கூடிய வாடிக்கையாளர்களினுடைய நிலையான வைப்பு தொகையிலேயே கை வச்சுட்டாங்க. அதாவது நீங்க இந்த அளவு தொகை வச்சு இந்த அளவுக்கு மேல வட்டி எடுக்கிறீங்களா, உங்களுக்கு பிடித்தமான வரியை நாங்க அதிகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆப் ஒண்ணு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இது அரசாங்கத்தினுடைய நிதி வரம்பை அதிகரிக்கிறதுக்கு நாங்க பண்ணிய ஐடியா அப்படின்னு தான் மத்திய வங்கியினுடைய ஆளுநரும் சொல்லி இருக்காங்க. இதனால இப்போ பங்கு சந்தையில கணிசமான வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு மத்திய வங்கி சுட்டி காட்டுது. என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரியுமா? இலங்கையில் இருக்கிற எல்லா வங்கிகள்லையும் நிலையான வைப்பு இருக்கு இல்லையா, நீங்க எவ்வளவு வைப்பு தொகை செஞ்சாலும் விதிக்கப்படக்கூடிய ஒரு பிடித்தமான வரி அப்படின்னு செய்வாங்க. அந்த வரி இதுவரை காலமும் ஐந்து வீதம் இருந்துச்சு. இப்போ அது டபுள் ஆகி பத்து சதவீதமா அதிகரிக்கப்பட்டிருக்கு. இந்த பிடித்தம் வரி அஞ்சுல இருந்து பத்து வீதம் அதிகரிக்கப்பட்டதால சுமார் முன்னூறு மில்லியன் ரூபாய் பங்கு சந்தையில முதலீடுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறதாகவும் பங்கு சந்தை வட்டாரங்கள் இப்ப சொல்லி இருக்காங்க. அதனால இலங்கையினுடைய நிதி வரம்பு ஸ்திர நிலைமைக்கு அதாவது ரொம்பவே அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் வங்கிகள்ல புழக்கத்தோடு இருக்கக்கூடிய வங்கி வாடிக்கையாளர்கள் நிலையான வைப்பு செஞ்சவங்க பிடித்தம் வரி அதிகரிக்கப்பட்டிருக்கு என்ற காரணத்துக்காகவே நிறைய பேர் பணங்களை மீள பெற்றுக் கொள்றதாகவும் பாரியதொரு அதிர்ச்சி ரிப்போர்ட்டும் வெளியாகி இருக்கு. அதனோடு சேர்த்து தனியார் மாத்திரம் கிடையாது, பிரபல நிதி நிறுவனங்களும் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமா இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் என்ன சொல்றாருன்னா, இலங்கையில அறுபத்தைந்து பில்லியன் வைப்பு தொகைகள் இருக்கு, அதுல ஒன்று தசம் ஏழு ட்ரில்லியன் ரூபாய் வைப்பு செய்யப்பட்டிருக்கு. அந்த தொகைக்கு தான் நாங்க பிடித்தம் வரி ஐந்துல இருந்து பத்தாக்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. மிக முக்கியமாக இந்த பிடித்தம் வரி யாருக்கு தாக்கத்தை செலுத்தும் அப்படின்னு சொன்னா, நீங்க நிலையான வைப்பு இலங்கையில் இருக்கக்கூடிய எந்த வங்கியில வச்சிருந்தாலும் வருஷத்துக்கு பதினெட்டு லட்சத்துக்கு மேல நீங்க வட்டி எடுத்துக்கொள்றீங்க அப்படின்னா அந்த வரி உங்களுக்கு தான் ஆப்பாக வந்து சேரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.